2025 பேட்ச் மாணவர்களோடு சில நிமிடங்கள் பேசலாம் என்று நினைக்கிறேன். ஸோ 2024 பேட்சுடைய தருணம் முடிவடைந்து விட்டது. இன்னும் 1.5 மாதங்கள் இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே 2025 பேட்சின் மீது என்னுடைய முழு கவனமும் செலுத்துவதற்காக நான் ஆயத்தமாகிவிட்டேன். ஸோ பரீட்சைக்கு இன்னமும் எவ்வளவு காலம் இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா? 2025 பேட்சுக்கான பரீட்சைக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கின்றது? எப்பொழுது பரீட்சை நடக்கலாம்? பரீட்சை எப்பொழுது நடைபெறுமாக? என்னுடைய கணிப்பின்படி 2025 ஆகஸ்ட், வழமையாக பரீட்சை ஆகஸ்டில் தான் நடைபெறுவது. எங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா இஷ்யூ காரணமாக பரீட்சை பின் நோக்கி போகின்றது. ஸோ அதை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கம் முழு முயற்சி எடுக்கிறது. ஸோ அந்த அடிப்படையில தான் 2024 பேட்சுக்கு நவம்பர்ல வச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு பரீட்சை ஆல்மோஸ்ட் எகைன் ஆகஸ்ட்டுக்கு வரலாம், அப்படி இல்லாட்டி செப்டம்பருக்கு வரலாம். ஸோ இதை தான் கவனிச்சுட்டு வரணும். இப்போ உங்களுக்கு பரீட்சை செப்டம்பர்ல வருமெண்டா சரியாக உங்களுக்கு இன்னமும் 12 மாதங்கள் மாத்திரம் கையில் இருக்கின்றது, அல்லது அதை விட குறைவான காலங்கள் தான் உங்களுக்கு இருக்கு. இப்போ 2025 பேச்சாக்கள் மனசுல வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய காலம் ஒன்லி 12 months அல்லது 12 months விட குறை. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் தொடங்கியிருக்கேன் சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் தொடங்கியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தெரியும், போன வருஷம் சில மாதங்களுக்கு முன்னாகலாம் 25 பேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணி எனக்கு சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் எங்களை பேச்சை கவனிக்கிங்க இல்லை, ஸோ நார்மலாக கிளாஸஸ் தான் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க, ஏன் எங்களை பேச்சை கவனிக்கிங்க இல்லை, 24 பேச்சை கவனிக்கிற மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், உங்களுக்கு பேச்சுக்கான சந்தர்ப்பம் வரும், அந்த டைமில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களை தான் நான் கவனிப்பேன். இதுதான் அந்த சந்தர்ப்பம். இப்போ 2024 பேச்சுக்கு கவனிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு டவுட்ஸை கிளியர் பண்ணுற வேலை மட்டும் தான் இருக்குது, அதை நான் செஞ்சு கொண்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் முழு மூச்சாக 2025 பேட்ச் நான் பொறுப்பெடுக்க போகிறேன். ஏற்கனவே எனக்கிட்ட வந்து 2025 பேட்ச் படிச்சு கொண்டு இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் மீக்கிறீங்க. நான் இந்த கிளாஸை பற்றி என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், இந்த கிளாஸ் சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, சேட்டை படிச்சுட்டு இருக்கிறார்கள் மட்டும்தான் இந்த கிளாஸ் ஜாயின் ஆகலாம்னு. இல்லவே இல்லை, இது எல்லா மாணவர்களுக்குமான கிளாஸ். ஆல் ஐலண்டா ஸ்ரீலங்காவில் தமிழ் மீடியம் அண்ட் தமிழ் தெரிந்த இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், பைலிங்குவல் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட்? அவ எல்லாருக்குமே சேர்ந்து தான் இந்த கிளாஸஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ மிக விரைவில் கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. ஸோ லிமிடெட் சீட் தான். ஏன் லிமிடெட் சீட்டுன்னு சொன்னால், நான் ஃபுல் அண்ட் முழுக்கனா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேர் பண்ணுவோம், பார்ப்போம் நம்ம படிக்காங்களா படிக்கலையா, எங்கே மிஸ்டேக் விடுறாங்க, எங்கே தவறு விடுறாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அனலைஸ் பண்ணுவோம். அனலைஸ் பண்ணி தான் எங்களோட கிளாஸஸ் நடக்கும். அதான் அடுத்த கிளாஸஸுக்கும் எங்களோட கிளாஸஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குது. அடுத்த கிளாஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி கேர் அந்த அளவுக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்முடைய கிளாஸஸ்ல ஒரு பிள்ளை நோட்ஸ் எழுதுதா, ஹோம் ஒர்க் செய்தாங்கிற விஷயம் வரைக்கும் நான் ஃபுல் கேர் எடுப்பேன். ஸோ அதனால தான் லிமிடெட் சீட். ஸோ இப்போதைக்கு எனக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி அடிப்படையில் ஒரு 300 ஸ்டூடெண்ட்ஸை லிமிட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். 300 ஸ்டூடெண்ட்ஸை லிமிட் பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ கூகுள் ஃபார்ம் இது வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டாங்க. ஆனால் இதில் ஒரு கவலையான விஷயம் என்னென்னா, ஃபில் பண்ணதில் 70% வந்துட்டு 70%, 50% எனக்கு ஷுவர் இல்லை. கேர்ள்ஸ் 50ல 60, 60யோ அல்லது 70யோ கேர்ள்ஸ். என்ன சொல்ல வரேன்டா, கேர்ள்ஸ் படிக்கிறதுக்கு மும்முரமா ஆர்வமா ஈக்கிறா ஈக்கி, ஆனா பாய்ஸை பத்தி யோசிக்கிற டைம்ல கடும் கவலையா இருக்கு. நீங்க பிள்ளைகள் மாற்றம் ஒரு நாள் உருவாகாது, ஒரு மாசத்துல மாற்றம் கொண்டு வர முடியாது. So keep in your mind. திரும்பி சொல்றேன், ஒரு மாசத்திலேயே ஒரு நாளிலேயே உங்களோட எஸ்ங்கிற ரிசல்ட்ஸை ஏயாக மாற்ற முடியாது, சிங்கிற ரிசல்ட்டை ஏயாக மாற்ற முடியாது. கீப் இன் your mind, மைண்ட்ல நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நாளையிலேயே ஒரு மாசத்திலேயே படிக்கக்கூடிய பாடப்பரப்பு அல்ல எங்களுடைய பாடப்பரப்பு. மிகவும் பெரிய ஸ்கேலான பாடப்பரப்பு, பின்னால மிக முக்கியமான கொஷின்ஸ் வரக்கூடிய பகுதியில் இருக்கு. ஸோ அதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஃபேஸ் 1 சொல்லி ஸ்டார்ட் பண்றோம். சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் 4 பாடப்பரப்புகளை கொண்டு. இல்லை, இது மணி மைண்டா செய்யக்கூடிய கிளாஸஸ் இல்லை, இது சர்வீஸ் அடிப்படையில் செய்யக்கூடிய classes, syllabus covering classes. So இங்க வந்துட்டு பெருசாக மணியை பத்தி கதைக்கவே இல்லை, மிக சிறிய ஒரு சேவை கட்டணம் தான். ஸோ உடனடியாக கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. சேவை கட்டணம் இப்போ உங்களுக்கு பே பண்ண இயலாட்டியும் it's okay, no issue. உடனடியாக கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி கொள்ளுங்க. இப்போ கூகுள் ஃபார்ம் கிடைக்காத வெளியில் வந்துட்டு என்கிட்ட கேளுங்க, நான் கூகுள் ஃபார்மை லிங்க் அனுப்புறேன். ஸோ சிலபஸ் கவரிங் கிளாஸஸோட இம்பார்ட்டன்ட் என்னங்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்றதை விட போன வருஷம் கிளாஸுக்கு ஜாயின் ஆகி இந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறதுக்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சொன்னாங்கன்னா அது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியான பிள்ளைகள் அடிப்படையில் அவங்க, அதாவது இந்த வருஷம் எக்ஸாம் எழுத போறார்கள் அல்லது போன வருஷம் எக்ஸாம் எழுதினார்கள், சிலபஸ் கவரிங் கிளாஸஸ் முக்கியத்துவம் என்ன, ஏன் இந்த கிளாஸஸ் ஜாயின் ஆகணுங்கிற விஷயங்களை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அவங்க செல்லக்கூடிய ஆடியோ கிளிப், வீடியோ கிளிப் நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ திரும்பி ரிப்பீட் பண்ணுறேன், இது காசு அடிப்படையில் மணி ஏர்ன் பண்ணணுங்கிற நோக்கத்தில் செய்யக்கூடிய கிளாஸஸ் அல்ல, முழுக்க முழுக்க சர்வீஸ் அடிப்படையில் செய்ய வேண்டிய கிளாஸஸ். ஸோ இது இந்த 4 பாடப்பரப்புகளை நீங்கள் வெளியில் படிக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு எவ்வளவோ செலவாகும். அப்படி இல்லை, ஜஸ்ட் 2000 தான் போட்டிருக்கோம். ஸோ உங்களுடைய பதிவுகளை உடனடியாக முந்திக் கொள்ளுங்க, இப்போதே ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க, கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நீங்கள் லேட்டராக பே பண்ணிக்கொள்ளலாம். ஏன்னா சார் இஷ்யூஸ் வந்தால் கொண்டு வாங்க. 25 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னமும் காலம் இருக்கி என்று சொல்லிங்கிற மைண்ட் செட்டை தூக்கி குப்பையில் போட்டுட்டு இதுக்கு இன்னும் 12 மாதம் ஆனால் படிக்கிறதுக்கு இருக்கி நான் யூனிட் பெயரை அடுக்கி கொண்டே போகும் பிள்ளையே ஒரு மாசத்துல படித்து முடிக்கலாம். So get ready, fill the Google form, pay the service charge. If you have any doubts, you can come and talk with me through the WhatsApp or Telegram.